அதர் மூணு ரைடர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அதில் வந்து நம்ம சில்ட்ரன் டூ கேட்டகிரியில் நம்ம ஈவெண்ட்டில் வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் ஸோ அதில் வந்து ஷோ ஜம்பிங் ட்ரெஸ்ஸாஜின்னு சொல்லி ரெண்டு டிசிப்ளின் இருந்தது ஸோ அது ரெண்டுலேயுமே ப்ளேஸ் ப பிளேஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்த்து மீட் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் டூ கேட்டகிரி ஷோ ஜம்பிங்கில் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது அதில் வந்து கோல்டு சில்வர் அண்ட் ஃபோர்த் பிளேஸ் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் ஒன்று இருக்குது அதில் வந்து பிரான்ஸ் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் ஃபேஸ் டூன்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருக்கு அதில் டூ ஃபேஸ் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க அதில் அதுவும் எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் டூ ஒன் மீட்டர் ஹைட் இருக்கும் ஸோ அதில் வந்து சில்வர் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க அது போக ஹாசினியோட டீம் வந்து ட்ரெஸ்ஸாஜ்லேயும் ஷோ ஜம்பிங்லேயும் கோல்டு மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு தேர்ட்டீன் மெடல்ஸ் நம்ம வந்து இந்த வாட்டி தமிழ்நாட்டிலேருந்து போய் நம்ம அக்வேர் பண்ணியிருக்கணுமோ மோர் தென் ஒன் ஃபிஃப்டி பீப்புள் இருந்தாங்க த்ரூ அவுட் இந்தியா த்ரூ அவுட் த்ரூ அவுட் இந்தியா ஆமாம் ஆமாம் ஆல்மோஸ்ட் க்ளப்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி கிளப்ஸ் பக்கம் வந்திருப்பாங்க ஏஜ் ஏஜ் கேட்டகிரி வந்து சில்ட்ரன் டூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் இயர்ஸ் ஆஃப் ஏஜ் கேட்டகிரியா அந்த கேட்டகிரியில தான் நம்ம வின் பண்ணியிருக்கோங்க நம்மளுதுலேருந்து ஹாஸ்னி பிளஸ் மூணு ரைடர்ஸுங்க மூணு ரைடர்ஸ் ஆகும் நாலு பேர் மொத்தமாக போகணும் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்னிங்கிற பொண்ணு மட்டும் தான் பேலன்ஸ் எல்லாம் பாம்பேலேருந்து இங்கே வந்து ரைட் பண்ணிட்டு இருக்கவங்க ஸோ அவங்க வந்து இப்போது அங்கே பாம்பேயில் இருக்காங்க ஸோ அவங்க ப்ராக்டிஸ் போட்டு இங்கே வருவாங்க அவங்க இது வந்து ரைடிங் ஸ்கூல் ரெப்ரஸண்டேஷன் தான் பட் வந்து அது குவாலிஃபிகேஷன் முன்னாடி இருக்கும் அதில் வந்து நம்ம இண்டிஜினஸ் சொசைட்டின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்குது ஸோ நம்ம வந்து வேரியஸ் ஈவெண்ட்ஸ் அந்த இது பண்ணியிருக்கோம் ஸோ அதுலலாம் நிறையா ஆசை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஒரு நம்ம வந்து ரெப்ரசென்டேஷன் வந்து நேஷ்னலில் கொடுத்துருக்கோம் நம்ம

ஷோ ஜப்பிங்கில் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ் எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் டூ ஃபேஸ் இவன் ஒன்லி எடுத்துருக்காங்க ஷோ ஜம்பிங்கில் வந்து ஹடில் ஜம்பிங் இருக்கும் நமக்கு ஸோ அது வந்து வெரி ஃபோர் தேர்ட்டின் ஜம்ப்ஸ் இருக்கும் ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும் அந்த ஒவ்வொரு ஜம்பையும் அவங்க வந்து வித்தவுட் நாக்கிங் த போல்ஸ் வந்து அவங்க ஜம்ப் பண்ணி டைமிங்கை லீஸ்ட் டைமிங்கில் எடுக்கணும் அந்த லீஸ்ட் டைமிங்கில் பண்ணுறவங்களுக்கு மெடல்ஸ் வரும்

பிராக்டிஸ்லயும் அப்படிதான் உங்க ஹார்ஸ் கூடவே இருக்கணும் அது கூட பழகணும் அப்பறம் உங்களுக்கு ஹார்ஸ் எப்படி போகுது என்ன பண்ணுதுன்னு தெரியும் ஐ கோ dreams now yaar ko olympic dream panno youth olympics okay are you practicing for that yeah daily oh. really? evlo hours uh, train panu uh, one one hour daily six days a week what was the biggest challenge and when you complete going national level ellam varang so enna challenge obstacle you face and you overcome ah ரொம்ப ஆப்ஸ்டிகல்ஸ் இல்லை அந்த வெதர் நியூ கிளைமேட் நியூ பிளேஸ் அதுதான் ரொம்ப இதாக இருந்துச்சு அங்கே போய் அந்த ஹார்ஸுக்கு அடாப்ட் ஆகி எங்களுக்கு அடாப்ட் அது பெரிய சேலஞ்ச் ஆனால் அதுக்கு ஒரு முன்னாடி போனதுனால செட் ஆயிடுச்சு ஓவரால் இது வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புள் பண்ணியிருக்காங்க ஆமாம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டே வந்து நேஷ்னல் லெவல் ட்ரைனிங் போகிறதுக்கு வந்து டே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க சிக்ஸ் டேஸ் வீக் வந்து அவங்க பண்ணுவாங்க அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து ரெகுலராக அந்த கோர்சஸ் மாதிரி போட்டு நம்ம காம்படிஷன் ப்ராக்டிஸ் மாதிரியே நம்ம கொடுத்துட்ருக்கோம் அது இல்லாமல் எவ்ரி மந்த் வந்து இங்கே நம்ம காம்படிஷன் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம ஸோ அந்த காம்படிஷனோட எக்ஸ்போஷர் வந்து அவங்களுக்கு இங்கேயே நம்ம கொடுத்துட்றோம் ஸோ அங்கே போய் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் ஸோ ஜட்ஜஸ் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி குவாலிஃபிகேஷனுக்கு பார்ப்பாங்க எப்படி வந்து டைமிங் லீஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ட்ரைனிங் எல்லாமே வந்து நம்ம இங்க குடுத்துறோம் நம்ம ஸோ அந்த எவ்ரி நம்ம காம்படிஷன் பண்றப்போ நம்ம வெளில இருந்து ஜட்ஜஸ் வராங்க ஜட்ஜஸ் வர்றப்போ அந்த எவல்யூஷன் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கு பண்றதுக்கு அது ஸோ தட் இஸ் ஓ அவங்க ஈஸியாக அச்சீவ் பண்றக்கு அது ஒரு ஈஸியஸ்ட் பார்த்வேயா இருக்காது இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் வந்து அஸ் யூஷுவல் எடுத்துட்டு இருக்காங்க இன்டர்நேஷ்னல்கிற ஸ்பெஷல் ட்ரைனிங் எதுவும் இல்ல பட் ஆனால் என்னென்னா இன்னும் கொஞ்சம் நம்ம லெவல் ஆஃப் இது வந்து நம்ம மாற்றணும் அதுக்காக உண்டான ட்ரெயினர் சப்போர்ட் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம் ஸோ இப்போ ட்ரெயினர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒலிம்பியன் இருக்காரு சீனியர் ஏஷியன் குவாலிஃபைட் ட்ரெயினர் இருக்காங்க ஸோ மேலே ஹையஸ்ட் குவாலிஃபைட் ட்ரெயினர்ஸ் தான் நம்ம வச்சுருக்கோம் ஸோ அதனால் ஸ்பெஷல் அப்படிங்கிறது எதுவும் இல்லை பண்ணிகிட்டு இருக்கிறதுலேயே வந்து வில் ஃபோக்கஸ் ஆன் த இன்டர்நேஷ்னல் ஷோஸ் இப்போது ஃபெடரேஷன் ஈக்வஸ்ட் இன்டர்நேஷனல் ஒரு இது இருக்குது அது வந்து இப்போ பெங்களூர் அண்ட் டெல்லியில் நடக்க போகுது லெட்வில் பி லைக் லீக் அது அது வந்து நிறைய கண்ட்ரிஸில் நடக்கும் பாயிண்ட்ஸ் அக்ரிகேட் பண்ணி பண்ண போகிறாங்க அதில் ஷீ இஸ் கோயிங் டு பார்ட்டிசிபேட் இன் ஜூன் ஜூலை இந்த இதில் அது போக வி ஆர் ட்ரைங் டு கெட் எலிஜிபிலிட்டி ஃபார் இன்டர்நேஷனல் ஷோ இன் ஜெர்மனி இது ஸோ அதுக்கும் ஷீஸ் புட்டிங் ஆர் அப்புறம் டுவெண்ட்டி தேர்ட்டி யூத் ஒலிம்பிக்ஸ்க்கும் ஷி இஸ் கெட்டிங் ட்ரைன் போகுது இப்போ ஆக்சுவலி விர் டேக்கிங் தி இனிஷியேட்டிவ்ஸுங்க இப்போ புது ப்ராப்பர்ட்டி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் வித் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல ஸோ அதில் பண்ணுறப்போ வில் பிரிங் ஆல் தோஸ் டு காம்பிட்டு வருது என்ன எப்போ கிளாஸ் கேட்டாலும் கிளாஸ் போட்டு தரம்பாங்க ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட ட்ரெயின் பண்ணுறதுனால என்னோட பொட்டென்ஷியல் பார்த்து அதுக்கு மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு பண்ண தெரியலனாலும் சொல்லிக் கொடுப்பாங்க இப்படி பண்ண அப்படி பண்ண இப்படி பண்ணினா இது பெட்டரா இருக்கும் அப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க இண்டிஜீனியஸ் ஆஸ் சொசைட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இங்கே ஷோஸ் நிறையா வச்சு எனக்கு ஷோனால் எப்படின்னு பழக்கி கொடுத்தாங்க

அங்கே ரொம்ப சேலஞ்சஸ் நான் அப்படியே சொன்ன மாதிரி தான் வெதர் கிளைமேட் அதுதான் பட் ஆனால் அது செட் ஆயிடுச்சு ஹார்ஸ் கூட பாண்டிங்னா அது அது கூட கேரட் கொடுத்து குளிக்க வச்சு அப்படிலாம் பாண்ட் பண்ணுறது தான் ஹார்ஸ் கூட தெரியும் இதுதான் இதுதான் ஹியூமனு இதுதான் நம்மளை பார்த்துப்பாங்கன்னு